அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சர்வசக்தி ஜோதிட நிலையத்தின் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்று முதல் ஒவ்வொரு நாளும் ஜோதிடத்தில் உள்ள சூட்சமங்களை தினந்தோறும் 10 நிமிடங்கள் வீடியோவாக எடுக்கப்பட்டு அதில் உள்ள ரகசியங்களை சர்வசக்தி ஜோதிட நிலையத்தின் சார்பாக குழுவில் உள்ள அனைவருக்கும் வழங்கப்படும். அதை அனைவரும் பார்த்து ஜோதிடத்தில் உள்ள சூட்சமங்களை தெரிந்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்காக மந்திரத்துடன் ஜோதிடம் தொடர்பான அனைத்து விஷயங்களும் வீடியோவாக வெளிவரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்து இளம்பிரியனை நந்தி மைந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றி வணங்குவோம். விநாயக பெருமானுக்கு அரோகரா. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்முடைய இல்லங்களில் நாளை விநாயகரை மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து பூஜை அறையில் வைத்து 7 அருகம்புல், கட்டாயம் 7 அருகம்புல்லை விநாயகர் தலை மீது சொருகாமல் அவர் அருகாமையில் வைத்து தீப தூப நைவேத்தியங்கள் செய்து 2 கைகளாலும் 7 குட்டுகளை கொட்டிக்கொண்டு 7 தோப்பு கரணம் போட வேண்டும். ஏனெனில் விநாயகர் நம்மை போல் முகம் கொண்டபோது அனைத்து தெய்வங்களும் அவரை ஒரு புறமாக தள்ளி வைத்தனர். அவர் தலை துண்டிக்கப்பட்டதிலிருந்து எந்த தெய்வங்களுக்கும் பூஜை செய்தாலும் அவரை முன்னின்று முன்வைத்துதான் பூஜை செய்ய வேண்டும் என்று அனைவராலும் ஆசி வழங்கப்பட்டு அவர் முன் கணபதி என்று முன்னை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்பதை வரமாக பெற்றவர். அதுபோல் நாம்பளும் நாளை சனீஸ்வரன் பிடிக்காத விநாயகரை சனிக்கிழமை நாளில் வழிபடும் பொழுது மேற்படி சொன்ன மாதிரி அருகம்புல் வைத்து வழிபட வேண்டும். இதனால் சனீஸ்வரன் ஒரு முகத்தை விநாயகர் மறைத்து மறுமுகத்தை வந்த பின் எப்படி சனீஸ்வரன் அவரை பிடிக்காமல் சென்றாரோ அதுபோல் நம்முடைய தீயவையெல்லாம் அழித்து நமக்கு அருள்வாசி வழங்கும் விநாயகர் பெருமானை நாளை வழிபாடு இன்று நாளை என்றால் நான் வீடியோ எப்போ போட்டிருக்கேன், அதனால் நாளை சனிக்கிழமை வழிபாடின் போது அனைவரும் இதை பயன்படுத்தி மேற்படி சொன்ன அதற்கு மேல் பூ புஷ்பங்கள் எல்லாம் வைக்கலாம். அதை பற்றியெல்லாம் இல்லை, ஒரு அருகம்புல் மட்டுமே இல்லை, எல்லா புஷ்பங்களும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு அதை காய்ந்தவுடன் தயவு செய்து யாரும் எடுத்துக்கொண்டு கங்கையில் போடக்கூடாது. மஞ்சள் பிள்ளையாரை பிடித்தவரை தயவு செய்து யாரும் எடுத்து கங்கையில் போடக்கூடாது. அதை எடுத்து ஒரு நல்ல தண்ணி, எச்சப்படாத தண்ணியில் கரைத்து அந்த அருகம்புல் காய்ந்திருந்தால் அருகம்புல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அருகம்புல்லிலே எடுத்து தெளித்து அனைத்து வீடுகளும் எல்லா இடங்களையும் தெளித்தால் அவருடைய அருள் நம் வீட்டுக்குள்ளேயே நிறைந்திருக்கும் என்பது ஜோதிடத்தின் ஒரு அங்கமாகும். நாம் வீட்டில் வைத்து பூஜை முடித்து எடுத்துக்கொண்டு போய் கங்கையில் கரைப்பது மஞ்சள் பிள்ளையார் அல்ல, மண் பிள்ளையார், இப்போ வர்ற பைபர் இந்த மாதிரி பிள்ளையார்களை கரைக்கலாம். ஆனால் மஞ்சள் பிள்ளையார் பொறுத்தவரை எப்பொழுதுமே அது காய்ந்தவுடன் வாஸ்காலுக்கு பூஜை போடும் போதெல்லாம் சாயங்காலமே அதை கரைச்சி எல்லா இடத்துலையும் தெளிச்சிடலாம். நிறைய இடங்களில் அதை தூக்கி ஓரமாக வச்சிடுறது, மரத்துக்கடியில் வச்சிடுறது, கொம்பைட்டு எங்கன்னா ஆற்றுல குளத்துல, அதாவது நம்ம வீட்டுக்கு வர வைத்த விநாயகரை எடுத்துன்னு போய் ஆற்றுல குளக்களை கரைக்கக்கூடாது. மஞ்சள் பிள்ளையாராக இருக்கிற விநாயகரை தயவு செய்து யாரும் கரைக்க வேண்டாம். அதை முடிந்தவரை நாளை சாயங்காலம் நம்ம எடுத்துடலான்னு முடிவு பண்ணுறவங்க எடுங்க. இல்லை 3 நாள் 5 நாள் நான் வச்சு கொம்பைட்டு கரைக்கிறேன்றது இருக்கிறவங்க அந்த 3 நாள் வரைக்கும் கூட அந்த பிள்ளையாரை வைத்து கோயிலில் இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி தயவு செய்து அந்த பிள்ளையாரை, மஞ்சள் பிள்ளையாரை பொறுத்தவரை எடுத்துக்கொண்டு போய் ஆற்றில் கரைப்பது மிக மிக தவறு. மங்களம் கொடுப்பவரே மஞ்சள் பிள்ளையார் மட்டும்தான். ஒரு காரியத்தை செய்யணும்னா நம்மளுக்கு மஞ்சள் ரொம்ப முக்கியம். அதனால் மஞ்சள் பிள்ளையாரை எந்த பூஜைக்கு பயன்படுத்தினாலும் அதை எடுத்து தண்ணி நல்ல எச்சப்படாத தண்ணியில் கரைத்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். அது அருகம்பிலும் தெளிக்கலாம். அப்படி இல்லை என்றால் வேப்ப இலை, மாங்காய் இலை இது போன்ற இலைகளில் தெளித்து விநாயகர் அருளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய சர்வசக்தி ஜோதிட நிலையத்தில் ஜோதிடம் சார்பான தொடர்பான விஷயங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பதிவிடப்படும். நீங்கள் எந்த ஒரு வேலை இல்லாத போதே நீங்கள் அதை ஓப்பன் செய்து அதில் உள்ள சூட்சமங்களை தெரிந்து கொள்ளவும். இன்று விநாயகர் பூஜையுடன் முதல் முதலாக வீடியோ பதிவிட செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக நட்சத்திரங்கள், ஜோதிட கட்டம், ஜோதிடம் என்றால் என்ன, இது போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் கால் கால் மணி நேரம் அல்லது 10 நிமிடங்கள் போடப்படும். நீங்களே பார்த்து படிக்க தெரிந்த பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் அவர்களை ஒரு நோட்டு ஒன்றை எடுத்து இங்கு நடத்தப்படும் ஒவ்வொரு கேண்டிடேட்டும் எழுதி கொண்டு வந்தால் நாம் நம்ம நிலைமை, நம்மளுடைய ஜாதகம், நாம் பிறம்பும்போது நம்மளுடைய ஜாதக கட்டங்கள் என்ன மாதிரி இருக்குது என்பதை உண்மை மட்டும் போடுறோம். அதை நீங்கள் ஜோதிடர்கிட்ட போய் தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, எல்லாருமே ஜோதிடர். அதுக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஆகையால் எனக்கு தெரிந்தவரை நான் உண்மையை மட்டும் போடுகிறேன், பொய் போட வேண்டிய அவசியம் இல்லை. அது தோஷங்கள் இருக்குது இல்லை என்பதெல்லாம் அந்தந்த கிளாஸ் நடக்கும் பொழுது உங்களுக்கு விளக்கமாக சொல்லப்படும். இன்றைய ஒவ்வொரு முதல் ஜோதிடம் என்றால் என்ன, ராசி கட்டம் என்றால் என்ன, நவாம்சம் என்றால் என்ன, இந்த கட்டம் ஏன் வந்துச்சு, இந்த கட்டகத்தில் கிரகங்கள் என்ன.